Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்திலே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில் நீங்கள் பார்க்கக்கூடிய தா அப்படிங்கிற எழுத்து தான் அது. அடுத்தடுத்த குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இதற்கான விடைகளை எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, கமெண்ட் பாக்ஸ், அதை எழுதி அனுப்புங்க. அடுத்த குறிப்பு சொல்கிறேன். ஆங்கிலத்தில் வந்து போஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, போஸ்ட். அந்த போஸ்ட்டுக்கான தமிழ் சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. ரொம்ப எளிமையானது தான். 3 எழுத்துச் சொல் போஸ்ட் அப்படிங்கிற அந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.